இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இடைவிடாமல் நடந்த தேர்தல் பிரச்சாரம். உச்சி வெயிலில் சிக்கிய எம்பி வேட்பாளர். திடீரென மயங்கி விழுந்த வைத்திலிங்கம். அதிர்ச்சியில் உறைந்த தொண்டர்கள். பரபரக்கும் புதுச்சேரி. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. தமிழகத்தில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி மிக வலுவாக இருந்து வருகிறது. இந்த கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் உள்ளன. இந்த கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு வரும் லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகளும் புதுச்சேரியில் ஒரு தொகுதி என மொத்தம் பத்து இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. இதனையடுத்து அனைத்து கட்சிகளும் வேட்பாளர்களை விரைவாக அறிவித்து வேட்புமனு தாக்கல் செய்து வந்தனர். ஆனால் காங்கிரஸில் மட்டும் வேட்பாளர் பட்டியலை உறுதி செய்வதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வந்தது. அதன் பின்னர் ஒரு வழியாக வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்து வேட்புமனு தாக்கல் செய்தனர். வேட்பாளர் பட்டியல் வெளியிடுவதில் தாமதமானாலும் தேர்தல் பிரச்சாரத்தில் சற்று வேகமாகவே இருந்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியின் சிட்டிங் எம்பி வைத்திலிங்கம் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்டிருந்தார். இதனையடுத்து காங்கிரஸ் தலைமையும் அவருக்கே அந்த தொகுதியை கொடுத்திருந்தது. அதன்படி வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார் வைத்திலிங்கம். அவரின் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனையடுத்து ஏற்கனவே வெற்றி பெற்று சிட்டிங் எம்பியாக இருக்கும் அதே தொகுதியை தக்க வைத்துக் கொள்வதற்காக தீவிர பிரச்சாரத்தில் வைத்திலிங்கம் ஈடுபட்டுள்ளார். அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியின் சிட்டிங் எம்பி வைத்திலிங்கத்தை எதிர்த்து புதுச்சேரி பாஜக அமைச்சர் நமச்சிவாயம் பாஜக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார். மேலும் அதிமுகவின் சார்பில் ஜி தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். அது மட்டுமல்லாமல் அதே தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஆர் மேனகாவும் போட்டியிடுகின்றார். இதன் காரணமாக இந்த தொகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டால் மட்டுமே வைத்திலிங்கம் தனது தொகுதியை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்ற நிலை நீடித்து வருகிறது. இதனை புரிந்து கொண்ட சிட்டிங் எம்பி வைத்திலிங்கம் கடந்த சில தினங்களாக அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த முப்பதாம் தேதி மதியம் தனது கூட்டணி கட்சியினருடன் புதுச்சேரி ஜீவா நகர் பகுதியில் திறந்த வாகனத்தில் பிரச்சாரம் செய்துள்ளார். அப்போது முன்னாள் எம்பி வைத்திலிங்கம் திடீரென சோர்வாக காணப்பட்டுள்ளார். இதனை கவனித்த அவரின் ஆதரவாளர்கள் அவரை சற்று நேரம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என கூறியுள்ளனர். ஆனால் தனக்கு ஒன்றும் இல்லை என ஆதரவாளர்களிடம் கூறிவிட்டு தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார்.
அப்போது சற்றும் எதிர்பாராத நேரத்தில் வைத்திலிங்கம் திடீரென மயங்கி பிரச்சார வாகனத்திலேயே விழுந்துள்ளார். உடனே அந்த வாகனத்தில் அவருடன் இருந்த அனைவரும் அதிர்ச்சியோடு அவரை தூக்கி தண்ணீர் கொடுக்க முற்பட்டுள்ளனர். இதனால் கீழே இருந்த அவரின் ஆதரவாளர்கள் வேட்பாளருக்கு என்ன ஆயிற்று என பதற்றத்தோடு வாகனத்தை சூழ்ந்து கொண்டனர். பின்னர் உடம்பெல்லாம் வியர்த்து மயக்கம் சற்று தெளிந்தாலும் நிர்வாகிகள் வைத்திலிங்கத்தை மீட்டு அருகே உள்ள வீட்டில் அமர வைத்துள்ளனர். அங்கு அவருக்கு தண்ணீர் மற்றும் ஜூஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு மீண்டும் இயல்பு நிலைக்கு வைத்திலிங்கம் வந்துள்ளார். அங்கு சுமார் பதினைந்து நிமிடங்கள் வரை ஓய்வெடுத்த வைத்திலிங்கம் மீண்டும் பிரச்சாரத்திற்கு செல்லலாம் என ஆதரவாளர்களிடம் கூறியிருக்கிறார். ஆனால் அவரை ஓய்வெடுக்கும்படி அனைவரும் கூறியுள்ளனர். அதனை ஏற்க மறுத்த வைத்திலிங்கம் அனைவரையும் அழைத்துக் கொண்டு மறுபடியும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இது குறித்து அவரின் ஆதரவாளர்களிடம் கேட்டபோது வெயில் அதிகமாக இருந்த காரணத்தினால் அவர் மயங்கி விழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது வேட்பாளர் மயங்கி விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மரியாதைக்குரிய வைத்திலிங்கம் அவர்கள் இப்பொழுது நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே கை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். நம்முடைய இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்கள் அவரோடு அவருக்கு ஆதரவு தெரிவித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மரியாதைக்குரிய முதன்மை செயலாளர் தேவகோடன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.